ஸ்ரீ குமரகுருபரர் சுவாமிகள் அருளிச் செய்த மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் பாடல் நாற்பது. ஒழுகிய கருணை உவட்டெழ வைத்த அருட்பார்வைக்கு உளநெகிழ் அடியவர் பவக்கடல் வற்ற வளைத்தோடி குழையொடு பொருது கொலைக்கணையை பிணையைச் சீறி குமிழொடு பழகி மதர்த்த கயற்கண் மடப்பாவாய் தழைகிழ் பொழிலின் முசுக்கலை மைப்புயலிற்பாய தவழிள மதிக்கலை நெக்குகு புத்தமுதார்த்தோடே மழை பொழி இமய மயிற்படை கொட்டுக சப்பாணி மதுரையில் வளரும் மடப்பிடி கொட்டுக சப்பாணி. இதன் பொருள், ஒழுகும் அருள் பெருக்கெடுத்து ஓடும்படி செலுத்திய அருட்பார்வையைக் கண்டு மனம் நெகிழ்ந்த தொண்டர்களின் பிறவிக் கடலானது வற்றும்படி கெடுத்து விரைவாய் குழையணிந்து காதுடன் மோதி கொலை செய்கின்ற அம்பையும் பெண்மானையும் கோபித்து குமிழ மலரைப் போன்ற நாசியுடன் நெருங்கிப் பழகும் செழித்த கயல்மீன் போன்ற விழிகளையுடைய இளம் பாவையே, தழைகள் பொருந்திய சோலையில் உள்ள ஆண் குரங்குகள் கருமையான மேக மண்டலத்தில் குதிக்க அங்கு பொருந்தியுள்ள இளம் சந்திரனின் கலைகள் நெகிழ்ந்து சிந்தும் புதிய அமுதத்துடன் மழையை பொழிகின்ற இமயமலையில் தோன்றிய பெண்மயிலை போன்றவளே, மதுரையில் வளர்ந்துள்ள இளம்பெண் யானை போன்ற நடையை உடையவளே, சப்பாணி கொட்டியருள்வாயாக என்பதாகும்.